எழுத்தாளராக அறியப்பட்ட ஜெயகாந்தன் அவர்கள் அவருமே பாட்டு எழுதியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், ஜெயகாந்தன் வந்து திரைப்படத்தில் வந்து நடிக்க வந்து சண்டை கலைஞராக திரையில் காண்பிச்சுக்கிட்ட ஒருத்தருக்கு பின்னாடி வந்து பெரிய கவிதை உள்ளமும் எழுத்தாற்றலும் கவிதை எழுதக்கூடிய தன்மையும் இருந்திருக்கு. எரிக்கர பூங்காற்றே நீ போற வழி தென்கிழக்கு, தென்கிழக்கு வாசமல்லி உன்னை தேடி வர தூது சொல்லு.
பாடுறதுலே இசை இருக்கு.
ஒரு நம்ம பாதமலர் நோகுமுன்னு நடக்கும் பாத வழி பூவிரிச்சேன் மயில.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் theni kannan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
tamil cinema எத்தனையோ பிரபலமான பாடலாசிரியர்களை பார்த்துருக்கு. மருதகாசி, தஞ்சை ராமையாதாஸ், உடுமலை நாராயணகவி, குமா பாலசுப்ரமணியம், கவிஞர் காமு ஷெரீஃப், அப்புறம் வந்து பிற்காலத்தில் வந்து கண்ணதாசன், கவிஞர் முத்துலிங்கம், கவிஞர் வாலி, வைரமுத்து, பழனி பாரதி, முத்துக்குமார், சிநேகன் வரைக்கும் இப்போ வந்து யுகபாரதி, இது மாதிரி நிறைய பாடலாசிரியர்கள் பிரபலமாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் 80கள் 70கள் 80கள் அந்த காலகட்டத்தில் ஒரு பாடல் எழுதின பாடலாசிரியர்கள் இருந்திருக்காங்க. அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கருப்பு வெள்ளை காலத்திலிருந்து இந்த மாதிரியான ஒரு பாடல்கள் எழுதினவங்களும் சின்ன சின்ன பிட் சாங் எழுதின கவிஞர்கள்லாம் இருக்காங்க. குறிப்பாக நமக்கு தெரிஞ்ச ஒரு கவிஞராக நம்ம ஒரு பாடலை பற்றி பேசலாம். ஒரு தட்சிணாமூர்த்தி, இசையமைப்பாளர் தட்சிணாமூர்த்தி வந்து மலையாளத்தில் நிறைய படங்கள் பண்ணவர். பெரிய மலையாளத்தில் உள்ள இசைக்கலைஞர்களுக்கு ஒரு குரு மாதிரின்னு சொல்லலாம். அவரை பார்த்தாலே வந்து ஒரு ஒரு பிராமண ஒரு குரு மாதிரி தான் இருப்பார். அவர் வந்து தமிழுக்கு CINEMA படத்துக்கு மியூசிக் பண்ண வரும் பொழுது இசைஞானி இளையராஜா அவர்கள்லாம் ரொம்ப மரியாதையாக பார்க்கக்கூடிய அவர் தான் தட்சிணாமூர்த்தி அவர்கள். ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது அப்படிங்கிறது தான் படத்து பேர். அந்த படத்துக்கு அவர் மியூசிக் பண்ணுறாரு. அதில் வந்து நல்ல மனம் வாழ்க நாடு போற்ற வாழ்க தேன் தமிழ் போல் வான்மழை போல் சிறந்து என்றும் வாழ்க. இந்த பாட்டு வந்து தமிழ்நாடு முழுக்க திருமண வீடுகளில் வந்து ஒலிக்காத இடமே இல்லை,
இது வந்து யாருக்கு தெரியாதவங்களே இருக்க முடியாது.
இருக்க முடியாது. அப்படியான ஒரு பாட்டு. ஆனால் இந்த பாடலை எழுதுனது வாலியோ கண்ணதாசனோ புலமை பித்தனோ யாருமே கிடையாது. கோவை குமாரதேவன் ஒரு கவிஞர்.
நீ சொல்லும் போது தான் தெரியுது.
ஆமாம், அவர் வந்து யாருக்குமே தெரியாது. அவர் வந்து அவர் ப்ரொடக்ஷனில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு, CINEMA ப்ரொடக்ஷனில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர். அவருக்குள்ளே ஒரு ஆற்றல் அதெல்லாம் இருந்திருக்கு. அந்த பாடல் எழுதுறது கிரியேட்டிவான விஷயங்கள் தானே சினிமாவில் இருக்க முடியும். அப்படியான ஒரு இந்த மாதிரி ஒரு கவிஞருக்காக வெயிட் பண்ண நேரத்தில் அவர் வரல. உடனே அவரை வந்து எழுத வச்சுருக்காங்க. அவர் வந்து ஒரு திருமண இது எழுதி கொடுங்க அப்படின்னு அவர் வந்து வாழ்த்துப்பா மாதிரி எழுதி கொடுத்தாரு. உடனே அவர் வந்து அங்கேயே தட்சிணாமூர்த்தி அவர்கள் வந்து இசையமைச்சு அது வந்து ஒரு சிறப்பான பாடலாக வந்துருச்சு. அது சரணத்துலலாம் பார்த்தீங்கன்னா, தன்மையிலும் மென்மையிலும் தாமரை போல் நெஞ்சம், தாய்க்குலத்தின் இலக்கணங்கள் தலைவியிடம் தஞ்சம், இப்படியான ஒரு திருமணத்தை வந்து வாழ்த்திக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு பாடலாக இருக்கும். இவர் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இவர் பெரிய ஹிட்டாருன்னா அவர் ப்ரொடக்ஷனில் இருந்ததுனால தொடர்ந்து பாடல் எழுதுறதுல வந்து ஒரு கவனம் பிறகு வருது.
அதுக்கு வாய்ப்புகள் வருது இந்த பாட்டுக்கு பிறகு.
அவர் கவனம் செலுத்தலை.
கவனம் செலுத்தல.
இப்போ தொடர்ந்து வாய்ப்பு வருது. அந்த ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் இருந்ததால் அவர் வந்து அதிலே கவனமாக இருந்திருக்காரு. அப்படி இருந்தும் பல கிட்டத்தட்ட ஒரு 150 பாடல்கள் வந்து எழுதியிருக்காரு. அதில் குறிப்பாக வந்து ஆடி மாதத்தை பற்றி பாட்டு எழுதுனா ஒரே கவிஞர் வந்து இவர் தான். அது நான் சொல்கிறது ஆடி பெருக்கு இருக்குல்ல, ஆடி பெருக்கு திருவிழாவை பற்றி எழுதுனது.
குமாரதேவன்
கண்ணதாசன் அவர்கள் வந்து ஆடி வெள்ளி தேடி உன்னை நானடைந்த நேரங்கிற அந்தாதியாக வந்து எழுதியிருப்பாங்க. ஆனால் ஆடி பெருக்குக்கு திருவிழா, எல்லா திருவிழாவுக்கும் பாட்டு இருக்குது. ஆடி பெருக்குக்கு ஒரு பாட்டு வந்து கோவை குமாரதேவன் அவர்கள் தான் எழுதியிருக்காங்க. அது வந்து ஆடி பெருக்கட்டு ஆடுது பூஞ்சிட்டு எல்லோரும் கொண்டாடுங்க, அந்த பாட்டு அப்படியே ரொம்ப கொண்டாட்டம்.
படத்தில் இடம்பெற்ற பாடல் இது.
ஆமாம், படத்தில் இடம்பெற்ற பாடல் தான். அந்த இப்படியான ஒரு கோவை குமாரதேவன் அவர்களை வந்து எனக்கு சிறு வயதில் இந்த பாடல்களில் ஈடுபாடு இருந்ததால் இந்த பாட்டை எழுதுனது யார் அப்படிங்கிறது நான் ஒரு தேடுதலாகவே இருந்துச்சு.
ஒரு முறை அவரை நேரில் சந்திக்கிற வாய்ப்பு இருந்திருக்கு.
ஆமாம், நான் வந்து ஆமாம் எனக்கு வந்து கிடைச்சது எப்படி, நான் வந்து முத்துலிங்க ஐயாட்ட தான் கேட்டேன்.
வாய்ப்பு கிடைச்சதில்லை உங்களுக்கு.
அவங்கள்ட்ட கேட்டோன்னே எனக்கே தெரியலப்பா, நீ கொஞ்சம் விசாரிக்கணும்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக விசாரித்து நான் போய் டி நகர் சிஐடி காலனிக்கு உள்ள ஒரு பழைய ஒரு குவார்ட்டர்ஸ் வீட்டில் வந்து அவர் இருந்தார். நான் போனால் ஒரு பெரிய ஆச்சரியம், அவருக்கே ஆச்சரியம். அவங்க வீட்டிலலாம் ரொம்ப வியந்து பார்த்தாங்க என்னை.
ஏன்னா ஒருத்தன் நம்மளையே தேடி வந்திருக்கான் இந்த காலத்தில், நம்மளே எல்லாரும் மறந்துட்டு இருக்காங்க.
அதான் இப்படி ஒரு அவங்களுடைய மகள் வந்து ரொம்ப ரொம்ப வரவேற்று என்னை ரொம்ப உபசரித்தாங்க. அவங்க மனைவியை இருந்தாங்க. அப்போது அவங்க சொன்னாங்க, அவங்க அந்த அவர் இடமே வந்து ரொம்ப ரம்மியமாக இருந்தது. ஒரு மழை நேரத்தில் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மிக உயர்ந்த வாகை மரம், ரெண்டு பெரும் மரம், பெரும் நிழலோடு இருந்தது. அங்கே வந்து அவர் அமர வச்சு நான் அவரோட புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். இதுக்காகவே நான் வந்து புகைப்படம் எடுக்கிறதுக்காகவே நான் வந்து தயாராக போனேன். ஆமாம் ஆமாம், போயிட்டு எடுத்துகிட்டு அவரை புகைப்படம் எடுத்துகிட்டு திரும்ப வந்து நான் வந்து அது பத்திரிக்கையிலையும் எழுதினேன் நான்.
ஃபோட்டோகிராஃபரோட.
அவர் வந்து தொடர்ந்து வந்து எழுத முடியாமல் கிட்டத்தட்ட இவர் ஒரு இப்படி ஒரு கவிஞராக இருக்கார்.
இந்த இதில் ஒர்க் பண்ணிகிட்டே அவர் பாடலாசிரியராகவே மாறிட்டாரா பிற்காலத்தில்?
இல்லை, அது பாடலாசிரியர், ஆமாம் ஆமாம் ஆமாம், இதையும் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
தொழிலையும் இருந்துக்கிட்டு இதுவும் பண்ணியிருக்காரு.
அப்படி ஒரு கவிஞராக இருந்தார் கோவை குமாரதேவன்.
இப்போ வந்து இப்போ குமாரதேவன் ரொம்ப அறியாத ஒரு கவிஞரை பற்றி சொன்னீங்க. இப்போ சிற்பி பாலசுப்ரமணியன் நாடறிந்த ஒரு பிரபலமான கவிஞர். அவர் வந்து ஒரே பாடல் தான் எழுதியிருக்காரு. அதுக்கு பிறகு ஏன் எழுதலை அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
இல்லை, நான் ஆமாம், அப்புறம் வந்து நான் வந்து அதை வந்து கேட்டேன். நான் ஒரு நாள் இசைஞானி திரு இளையராஜரை பார்க்க தான் வந்திருந்தாங்க. ஒரு ராஜா சார் வந்து நம்ம வந்து இப்போ யாரெல்லாம் பாட்டு எழுத வச்சுருக்காங்கன்னா, சினிமா பாட்டு எழுதுறதுக்கு வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் மேலே ஒரு பெரிய ஒரு ஒரு விமர்சனம் ஒன்று உண்டு. அம்மி கொத்த சிற்பி எதற்கு அப்படின்னு அவர் சொல்ல, கவிஞர் வைரமுத்து அவர்கள் சிற்பிக்கு அம்மியும் கொத்த தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னார்.
சொல்லு.
இப்படியாக அந்த திரைப்பட பாடல்கள் துறைக்குள்ளே நுழையிறதுக்கான அந்த ஒரு நுட்பத்தை வந்து அவர் விமர்சனமாக பேசும் பொழுது அவரை வைத்தும் ஒரு பாடலை வந்து எழுதியிருக்காங்க இசைஞானி இளையராஜா. அவர் வந்து அப்துல் ரஹ்மான் அவர்கள், அப்புறம் சிற்பி அவர்கள், மறுபடியும் ஒரு பாடல், அப்புறம் வந்து இவர் ஜெயமோகன் அவர்கள்ட்ட இவங்கள்ட்டெல்லாம் வந்து பாடல் எழுதி வாங்கியிருக்காங்க. இது வந்து பாடல் எழுதி அது சார் வந்து வச்சுருக்காங்க. அந்த பாட்டு இருக்குது, இன்னும் எந்த படத்துலையும் இடம் பெறலை.
அது இன்னும் இதாகலை, வெளியே வரல.
ஆனால் இந்த படத்துக்கு வந்து மலர்களே நாதஸ்வரங்கள் அந்த பாட்டை வந்து சிற்பி சார் வந்து எழுதியிருக்காங்க.
ஒரு பாட்டு எழுதுனா போதுங்கிற மாதிரி எழுதியிருக்காரு.
போட்டு அந்த பார்த்துக்கங்க, நிறைய பாட்டு கூட வேண்டாம், இந்த ஒரு பாட்டே போதுங்கிற அளமைக்கு அந்த அந்த பாடல் வந்து ரொம்ப கவனத்தை ஈர்த்தது.
ஆமா
அந்த பாட்டு வந்து படத்தில் இடம்பெறலை, இடம்பெறாமல் போச்சு. அது வந்து தொடர்ந்து எங்கேயா நான் வந்து போட்டியாக இருக்குயா, நான் வந்து எனக்கு சினிமாவில் இருக்கிற நுட்பமெல்லாம் தெரியல அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு நாள் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க.
சொல்றாரு வெளிப்படையா. ஆனா அவர் எழுதியிருந்தாருன்னா ஒரு மிகச்சிறந்த பாடல்கள் அவர் கொடுத்துருப்பாரு.
ஆமாம், வித்தியாசமான சொல்லாடலெல்லாம் கொண்டு வந்தார் அந்த திரைப்பட பாட்டு இதுக்கு மீட்டருக்கு எழுதுகிற அந்த இதுக்குள்ளே அது ரொம்ப வித்தியாசமான பாடலை வந்து கொண்டு வந்தாங்க. தொடர்ந்து அவரால் வந்து ட்ராவல் பண்ண முடியல. அவர் இலக்கியத்தில் அதிகமாக கவனம் பண்ணிட்டாங்க. சாகித்ய அகாடமி விருதெல்லாம் வாங்கினாங்க.
இவருக்கு அடுத்து நம்ம யாரை நீங்க சொல்ல முடியும் ரொம்ப சிறந்த ஒரு பாடலை?
எனக்கு ரொம்ப பிடிச்சவர் வந்து செங்கல்பட்டு ஆசிரியர் பேராசிரியர் புலவர் சிதம்பரநாதன் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான கவிஞர். அப்போ தான் நான் வந்து பிரசாத் ஸ்டுடியோக்கு சாரை சந்திக்க போகும்போதெல்லாம் ஆமாம், இளையராஜா சாரை வந்து சந்திக்க போகும்போதெல்லாம் அங்கே வந்து ஒரு முறை
யாருன்னா இளையராஜா சார்.
தினமும் காலையில் ஒரு 8 மணிக்கு அங்கே இருப்பேன். நான் சந்திக்க பார்த்தா, வாங்க மேத்தா தம்பி வாங்க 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 அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. மு மேத்தா ஐயா கிட்ட வந்து நான் வந்து உதவியாளர் இருந்ததை சொல்லி அவரை அழைப்பாங்க. கண்ணன் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் அப்படியே அழைச்சிட்டு போவாங்க. பாடல் டீ சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிகிட்டு இருப்போம். அப்போ தான் அந்த அவர் எழுதின பாடல் வந்து, எரிக்கர பூங்காற்றே நீ போகிற வழி தென்கிழக்கு தென்கிழக்கு வாசமல்லி உன்னை தேடி வர தூது சொல்லு. இந்த பாட்டை எழுதுனது எனக்கு ரொம்ப குதூகலமாயிருச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு இந்த பாட்டு, ஒரு கதை சொல்றது மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், உண்மையிலே வந்து அந்த நீங்கள் வந்து அந்த அந்த அது போடப்பட்டிருக்க டியூனு வந்து என்னென்னா, அவனுடைய நிலைமையை விவரித்து சொல்கிறதுடைய ஒரு அதில் வந்து ஒரு பாந்தமாக இருக்கும். எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு மாலை நேரத்தில் என்னோட அவரோட துன்பங்களை பூரா சொல்கிறது மாதிரியான.
இன்னொன்று, ஒரு மல்லிகைப்பூன்னு ஒரு கவிஞன் சொல்லும் போது தென்கிழக்கு வாசமல்லி அப்படின்னு சொல்றதே ஒரு புதுமையா இருக்கு.
ஆமாம், பெரும் புதுமை. அதுதான் எப்போவுமே இந்த வழக்கமாக எழுதுகிறவங்களவே எழுத வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒரே மாதிரியான சொல்லாடெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம்.
சிற்பி வந்து மலர்களே நாதஸ்வரங்கள்ங்கிறாரு, இவர் வந்து தென்கிழக்கு வாசமல்லிங்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து சிற்பி சாருடைய சரணத்தில் கற்பகச்சோலையில் கருநீல கண்கள் அப்படின்னு எழுதுவார். கற்பகச்சோலை கருநீல கண்களில் மை தீட்டினாள் அப்படின்னு எழுதினார். இவர் வந்து இப்படி ஒரு பாட்டு எழுதுறார். என்னன்னா, வந்து தன்னுடைய காதலுடைய ஆற்றாமை வந்து அந்த கதாநாயகன் வந்து புலம்புறதாக வந்து சொல்லுவார். அவர் தான் வந்து புலவர் திரு சிதம்பரநாதன் அவர்கள்.
இது வந்து தூரல் நின்று போச்சு படத்துல இருக்கு.
ஆமாம், தூரல் நின்று போச்சு திரைப்படத்தில் வந்து ஒரு முக்கியமான கட்டத்தில் வந்திருக்கும்.
இவர் தொடர்ந்து எழுதினாரா சிதம்பரநாதன்?
அவருக்கு தொடர்ந்து எழுதினார். ஆனால் அந்த உங்களுக்கு தான் தெரியும், திரைப்படத்தில் வந்து தொடர்பு எல்லைகளுக்கு வெளியில் இருந்துட்டு அவர் பேராசிரியர் இருக்கிறதுனால கூப்பிட்ட நேரத்துக்கு வர முடியாது.
சொல்லும்படி இல்லை. இன்னும் ரொம்ப பாரம்பரியமா பேசிக்கிட்டு இது பண்றவங்களே சினிமா கொஞ்சம் ஒதுக்கி வச்சிரும்.
ஆமாம், ஆனால் அவங்களைத்தான் தொடர்ந்து பயன்படுத்தியிருக்கணும். அவங்கள தேடி தேடி கொஞ்சம் பொறுத்திருந்து காத்திருந்து பயன்படுத்தினா, நீங்கள் அவர் எழுதுறாரு, பாதமலர் நோகு முன்னு நடக்கும் பாத வழி பூ விரிச்சேன் மயில அப்படிங்கிறார். அது போகிறப்போ அதான்.
பாத மலருங்கிறாரு, நடக்கிற காலில் தான் நடக்கிறாங்க, ஆனா பாத மலர்னு சொல்றாரு, பூ விரிக்கிறாரு.
ஆமாம், பாத மலர் நோக்குறதுக்கு பூ விரிக்கிறாரு, மலர் நோக்குறதுக்கு பூ விரிக்கிறார்.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு ஒரு ஏகாந்தமான ஒரு கற்பனையில் வந்து அந்த கவிஞர்கள் ஈடுபடுறதுங்கிறது வந்து அது ரொம்ப ரம்மியமான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கணும்.
ஒரு இயக்குனரை பத்தி நம்ம அதிகமா பேசுவோம். யார் கண்ணன், அவரு கூட ஒரு பாடல் எழுதின பட்டியல் அவரும் வர்றாரு, நிறைய எழுதியிருக்காரு.
ஆமாம், அவர் ஒரு பாடல் இல்லை, இன்னும் 2-3 பாடல்கள் எழுதியிருக்காரு. அதில் குறிப்பாக நம்ம வந்து கவனிக்க வேண்டிய பாட்டு வந்து, அள்ளி தந்த பூமி அன்னை அல்லவா, சொல்லி தந்த வானம் தந்தை அல்லவா, இந்த பாட்டு வந்து அவர் யார் கண்ணன் அவர்கள்.
இன்னொன்று, இந்த மாதிரி பாடல்களை பேசும்போது கண்ணன் இசையே இல்லாமல் இந்த பாடல்கள் நல்லா இருக்கு.
ஆமாம், அதுதான்
நீங்க பாடுறதுலே இசை இருக்கு,
ஒரு நமக்கு பாட தெரியாமல் பாடினா கூட அந்த இசை இருக்குது அதில்.
பாடினாலும் இசை இருக்கு. ஆமா,
அதுதான் அந்த ராஜா சார் மியூசிக்கும் இப்படியான கவிஞர்களுக்கும் கவிதை அந்த சிந்தனை இருக்குல்ல, அதுக்கும் உள்ள பெரிய சக்தி வந்து அவர் வந்து அதுக்கு அவரை எழுதலை, அதுக்கப்புறம் தொடர்ந்து எழுதலை.
யார் கண்ணன் தொடர்ந்து எழுதலையில ஒரு 2-3 பாட்டோட நிறுத்திட்டாரு.
அவர் வேற திரைப்படங்கள் இயக்குறதுல வந்து கவனம்.
இன்னொரு பிரபல நாவலாசிரியராக நம்ம தமிழ் இலக்கியத்தில் மிக முக்கியமான எழுத்தாளராக அறியப்பட்ட ஜெயகாந்தன் அவர்கள், அவருமே பாட்டு எழுதியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், ஜெயகாந்தன் வந்து நம்ம வந்து தனியாகவே பேசலாம். அந்த மாதிரியான ஜெயகாந்தனுடைய பாடல் வந்து நம்ம அதான்.
தென்னை இளங்கீற்றினிலேன்னு ஒரு இது வரும்ல அந்த பல்லவி.
ஆமாம், பாதை தெரியுது பார் படத்தில் வந்து நம்ம எழுதுன பாடல் எழுத வைக்கிறதுங்கிறதே வந்து ஒரு அந்த படத்துடைய மிக பெரும் சக்தின்னு நம்ம சொல்லலாம்.
இப்போ நீங்கள் ரொம்ப சிலாகிச்சு சில நேரத்தில் சொன்ன இது வந்து சிலோன் விஜயேந்திரன்.
ஆமாம், நீங்கள் தமிழ் சினிமாவில் வந்து எப்போவுமே இந்த ஃப்ரேமில் இருக்கிறவங்கள பற்றி மட்டும்தான் நம்ம பேசுகிறோம், கொண்டாடுறோம், வைக்கிறோம். ஆனால் யாருக்கு என்ன மாதிரியான திறமை இருக்குது அப்படிங்கிறத வந்து தமிழ் சினிமா வந்து கண்டுக்கவே யாருமே கண்டுக்கிறது இல்லை.
இப்போ நம்மளே ஒரு குறிப்பிட்ட நபர்களை தான் பேசுவோம், இன்னும் நூற்றுக்கணக்கான கவிஞர்கள் இருக்காங்க.
ஆமாம், அவங்க இருக்காங்க. அதில் சிலோன் விஜயேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தாய் மீது சத்தியம், புன்னகை மன்னன், இந்த மாதிரி படங்களில் வந்து சண்டை கலைஞராக அவர் வந்திருப்பார். ஒரு மாதிரி ப்ரௌன் ஹேர் விட்டுட்டு அவர் வந்து கற்பழிப்பு காட்சிகள்லாம் நடிச்சிருக்காரு.
ஆமாம், ப்ரௌன் ஹேர் வச்சிருப்பார், நானே பார்த்துருக்கேன் அவரை.
அவர் தாய் மீது சத்தியம் படத்தில் அவங்க கற்பழிப்பு காட்சியில் வந்திருக்காரு. குதிரையில் ஃபைட் சண்டை காட்சிகளில் வந்து அந்த காட்சி நடிச்சிருப்பார். அவர் வந்து நான் திருவல்லிக்கேணியில் வந்து பேச்சுலராக வந்து தங்கியிருக்கப்போ சினிமா வாய்ப்புகளுக்காக தங்கியிருந்த காலகட்டத்தில் என்னுடைய அறைக்கு அவர் வர்றார். என்னுடைய அறைக்கு பக்கத்தில் வந்து திருவல்லிக்கேணி ரத்னா காபி பக்கத்தில் அவர் வந்து ஒரு பழைய மேன்சன், அது பார்த்தீங்கன்னா மாடர்ன் தேட்டர்ஸோடைய ஒரு செட்டு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அளவுக்கு பழைய காலத்து மேன்சன். நீங்கள் உள்ளே போனீங்கனாலே மண்ணெண்ணெய் நெடி அவ்வளோ அடிக்கும். என்னென்னா கீழே மண்ணெண்ணெய் பேரலில் வந்து மண்ணெண்ணெய் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து அது தாண்டி மேலே, ஆமாம், அதுக்கு மேலே அவர் குடியிருக்கார்.
அதில் மேலே இருக்கார்.
அவர் அறைக்கு போனோம்னா அவர் அவ்வளோ லைப்ரரியாக வந்து வீடியோ கேசட்ஸ் வச்சுருக்காரு. அவ்வளோ ஒரு பக்கம் புத்தகங்களாக வச்சுருக்காரு. உலகத்தில் இருக்க தலை சிறந்த திரைப்படங்கள் எல்லாம் அவருக்கு ரூமில் இருக்கும். அவர் வந்து பழைய கம்பதாசனுடைய மிக பெரும் எழுத்துக்களை வந்து மறுபடியும் கொண்டு வர்றதில் மிகப்பெரிய முனைப்பாக இருந்தவர். கம்பதாசன் வந்து அக்பர் படம் வெளிவந்தப்போ, அதாவது நான் சொல்கிறது வந்து பழைய சலீம், அக்பர் சலீம் படம் வந்து எடுத்த போது அந்த படத்துக்கு வந்து பாடல் எழுதினவர். அவர் வந்து இங்கே இந்த நிறைய கம்பதாசனுடைய மொழிபெயர்ப்புகளையும் கம்பதாசனுக்கான விளக்கங்களையும் திரைப்பட பாடல்கள் தொகுத்து நிறைய எழுத்துக்களை வச்சுருந்தார். அவர் வந்து என்னை அடிக்கடி சந்திக்கிறதுக்காக வரும். நானும் அவரும் எல்எல்ஏ பில்டிங்கில் வந்து இலக்கிய கூட்டங்கள்லாம் நடக்கும். அங்கே வந்து சந்திக்கிறதுக்காக போவோம். போயிட்டு டீ சாப்பிட்டுட்டு நம்மளும் அப்போ கஷ்ட ஜீவனம் நடத்திக்கிட்டு இருக்க போது அந்த நேரத்துலேயே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணித்து அதை தினமும் சந்திக்கிறதும் இலக்கிய கூட்டங்களுக்கு போகிறதும். பாரதியார் அங்கே திருவல்லிக்கேணியில் வந்து பாரதியார் நூலகம் இருக்குது.
நினைவில்லம்.
செய்தி தொடர்பு துறையிலேருந்து நூலகம் வச்சுருந்தாங்க. இது வரைக்கும் தமிழில் வந்து கிடைக்காத அரிய நூல்கள்லாம் அங்கே தான் இருக்கும். அதை அப்படியே கொண்டு போய் குப்பையில் கொட்டினாங்க. அதான் ஆச்சரியம். நம்ம கலைவாணர் அரங்கத்தை கட்டுறோம்னு சொல்லி அங்கே கொண்டு போய் வச்சாங்க. அங்கே அதை கட்டுறோம்னு சொல்லி எங்கேயோ கொண்டு போய் வச்சாங்க. இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல.
இல்லை, அவர் எழுதின பாடல்கள்.
அவர் வந்து அவருக்கு பெரும் கவிதையெல்லாம் எழுதியிருக்காரு, கவிதை எழுதியிருக்காரு. அவருடைய முக்கியமான பணி எதுக்காக அவரை பேசுகிறோம் அப்படின்னா, அவருடைய முக்கியமான பணி என்னென்னா 60 ஆண்டு கால சினிமாவும் 60 ஆண்டு கால திரைப்பாடலும் திரைப்பாடலாசிரியர்களும் அப்படிங்கிற ஒரு பெரும் புத்தகத்தை தொகுப்பை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. ஒரு சண்டை கலைஞராக தன்னை வந்து திரைப்படத்தில் வந்து நடிக்க வந்து சண்டை கலைஞராக திரையில் காண்பிச்சுக்கிட்ட ஒருத்தருக்கு பின்னாடி வந்து பெரிய கவிதை உள்ளமும் எழுத்தாற்றலும் கவிதை எழுதக்கூடிய தன்மையும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவரை பற்றி விசாரிக்கும் போது அவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மிகப்பெரும் நூலகத்தில் இவருடைய தந்தையார் வந்து மிகப்பெரிய ஒரு பெரும் கல்வி குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற விஷயமே நம்ம இந்த பெரும் தமிழறிஞராக இருந்திருக்காரு.
தமிழறிஞராக இருந்திருக்காரு அவங்க அப்பா.
அவருடைய நூல்கள்லாம் யாழ்ப்பாண நூலகத்தில் வந்து இருந்திருக்கு. என்ன பெரும் சோகம் அப்படின்னா, இவர் இங்கே வந்துட்டார், திரும்ப வந்து ஊருக்கு போக முடியல, வயதும் போயிடுச்சு, வாழ்க்கையும் போயிடுச்சு, எங்கே போய் சேர்றது, யார் துணையாக இருக்கிறதுன்னு. இங்கே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தோழி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து இருந்தாங்க, அவர் இஸ்லாமிய தோழி ஒருத்தவங்க இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து அவருக்கான எந்த ஆதரவுமே இல்லை, பெரும் வருமானமும் தொடர்ந்து வரல, ரொம்ப கஷ்ட ஜீவனமாக இருந்தார். திரு ஊர்வசி திரு செல்வராஜ் அவர்கள் தான் அப்போது அவர் இருந்தபோது அவருடைய புத்தகங்களை வந்து பதிப்பகத்து மூலமாக பதிப்பித்து அதை வந்து வெளியே கொண்டு வந்து அவருக்கு உதவி பண்ணார் திரு ஊர்வசி செல்வராஜ் அவர். அந்த நேரத்தில் அவரை நம்ம குறிப்பிடணும். ஏன்னா தமிழ் சினிமாவே கிட்டத்தட்ட அவரை கைவிட்டுருச்சு.
கைவிட்ட ஒரு கலைஞன் வந்து காப்பாற்றிருக்காரு.
ஆமாம், காப்பாற்றினார். அவர் வந்து சிலோன் விஜயேந்திரன் வந்து வெறும் சண்டை கலைஞர், இவர் என்ன ஃபைட் மாஸ்டர்னு அவரை ஒரு தோற்றமும் அவருடைய திரைப்படத்தில் வந்ததால் இவர் வந்து வெறும் ஃபைட் மாஸ்டர் அப்படின்னு நினைப்பாங்க பார்த்தோன்னே. ஆனால் பெரிய கவிஞன் அந்த ஆள். இப்போ திரைப்பட பாடல்களை வந்து தொகுத்து வந்து வச்சுருந்தார். அந்த தொகுப்பு ஒரு பெரிய முக்கியமான தொகுப்பு. அதையும் நான் கூட திரு இசைஞானி இளையராஜா அவர்கிட்ட இந்த மாதிரி இப்படி ஒரு எழுதியிருக்காருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்க சார் வந்து பார்த்துட்டு ஒரு வியந்து போனார். என்னையா இப்படி இந்த ஆள் இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் இப்போ அவருக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அப்படியான ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, தினமும் சந்திக்க வர்ற அவர் வந்து ஒரு நாள் வந்து என்னை வந்து பார்க்க வர்றாரு. நான் சொன்னேன், ஐயா நான் வந்து இப்போ பல்லாவரம் என்னோடய அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன், நீங்கள் இருங்க, மாலையில் நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவர் சந்திக்கணுமேங்கிறதுக்காக பல்லாவரத்தை கிளம்பி வர்றேன். கிளம்பி வரும்போது ரத்னாகாபேக்கு முன்னாடி வந்து பெரும் கூட்டம். என்னடான்னு பார்த்தா இவர் தங்கியிருந்த மேன்ஷனில் வந்து தீ விபத்து நடந்திருக்கு. தீ விபத்து நடந்திருக்கு.
ம் ம்.
ஃபயர் சர்வீஸ் வண்டியெல்லாம் வந்து தீ அணைப்பு நடந்துட்டு இருக்காங்க. அப்போது நான் வந்து விசாரிக்கிறப்போ பார்த்தா இவர் அங்கே மேன்ஷனில்
இரவுல நடந்திருக்கு அந்த இது தீ விபத்து மதியத்தில்.
மதியம் இவர் வந்து அந்த மேன்ஷனில் இருந்தவங்க எல்லாருமே தப்பிச்சுட்டு கீழே வந்துட்டாங்க. இவர் மட்டும் மாடியில் இருக்கார். இப்போ அவர் முன்னாடி இருக்கிறது என்ன தெரியுமா?
ம்.
அவருடைய சண்டை கலைஞர்களை பயன்பட்ட அந்த தற்காப்பு கலையும் அவர் அங்கேருந்து குதிக்கணுங்கிற விஷயம் இருக்குல்ல, அது அவர் திரைப்படம் சம்பந்தப்பட்ட விஷயம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்கே அந்த நான் சொன்னேன்ல மண்ணெண்ணெய் பேரலை வச்சுருப்பாங்கன்னு, அந்த பேரலை வச்சுருக்க தெரியாமல் யாரோ புதுசாக வந்தவங்க யாரோ சிகரெட்டை குடிச்சிட்டு கீழே போட்டிருக்காங்க.
அதில் போட்டாங்க.
அது வந்து விபத்தாகி அது பெரிய இதாகிருச்சு.
அது
இப்போது அவர் மேலே மாட்டிக்கிட்டாரு. எல்லாரும் கீழே இருந்து கத்துறாங்க, இந்த மாதிரி கீழே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு, தீ பரவிக்கிட்டே இருக்குது. அவர் அங்கேருந்து குதிக்கிறாரு. கரெக்டாக ஒரு இது வெடித்து செதறதுக்கும் அந்த தீயில விழுகிறதுக்கும் சரியாக போச்சு. அவர் வந்து ரொம்ப தீ காயத்தோட ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிச்சாங்க. உடம்புல ஒரு நான் போய் பார்த்தேன்.
போய் பார்த்தீங்க அவரை? ம் ம்.
திரு மேத்தா ஐயா அவர்களையும் அழைத்து கொண்டு போய் பார்த்தேன். எங்களால் எதுவுமே செய்ய முடியல. என்ன செய்யணுமோ அவர் மருத்துவர்கள் வந்து இல்லைங்க அவர் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு 2 நாள் கருத்து பார்த்தோம்னா அவர் இறந்து போன செய்தி நமக்கு கிடைச்சது. அப்படியாக திரைப்படத்தை நம்பி வந்து கவிதை உள்ளத்தோட பலரும் வந்து சில பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. சிலோன் விஜேந்திரன் அப்படிங்கிற அந்த ஒரு பெரும் மாமனிதன், அவன் ரொம்ப பெரும் அற்புதமான மனிதன், ரொம்ப நட்புக்காக ரொம்ப எது வேணாலும் செய்யக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர். ஒரு பழைய புத்தகங்களை வந்து தொகுத்து எழுதக்கூடிய கம்பதாசனுடைய அடியாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட புத்தகங்களை தொகுத்து வச்சுருந்தார். அவரோட சேர்ந்து அவர் சேகரித்து வைத்த உலக திரைப்படங்களும் அந்த எழுத்து சுவடிகள் எல்லாமே அழிந்து போயினது அப்படிங்கிறது தான் சொல்லுவேன்.
எல்லா செல்வங்களும் அவர் பேசுகிறதா நமக்கு அவருக்கு செலுத்துகிற ஒரு அஞ்சலி மாதிரி இருக்குது.
ஆமாம், இது வந்து அவருக்கு செலுத்துகிற ஒரு அஞ்சலி.
மீண்டும் மீண்டும் இது மாதிரி சில பாடல்களோடு நின்று போன கவிஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி நம்ம மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக பேசுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.